உலக தமிழ் சொந்தங்களே, திருச்சி Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஸ்ரீரங்கம் கோவிலில் நடைபெற்ற சித்திரை திருவிழா கொடியேற்றம் வீடியோ தாங்க. ஸ்ரீரங்கம் என்றாலே வருடத்தில் 365 நாட்களில் வெகு நாட்கள் திருவிழா தாங்க. அந்த வகையில் இப்போ தான் ஆதி பெருமோற்சவம் எனப்படும் பங்குனி திருவிழா வெகு விமரிசையாக நடந்து முடிந்தது. இப்போ அடுத்து சித்திரை திருவிழா கொடியேற்றம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றதுங்க. இந்த சித்திரை திருவிழா ஸ்ரீரங்கம் கோவிலில் விருப்பன் திருவிழா என கொண்டாடப்படுகிறது. 11 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் முக்கிய நிகழ்வாக வர ஏப்ரல் 21ஆம் தேதி கருட சேவை நடக்குதுங்க. அதே போல் வர ஏப்ரல் 24ஆம் தேதி நம்பெருமாள் நெல்லளவை கண்டருளும் வைபவமும், ஏப்ரல் 25ஆம் தேதி நம்பெருமாள் தங்க குதிரை வாகனத்தில் வையாளி கண்டருளும் பிரம்மாண்ட விழாவும் நடைபெறுகிறதுங்க. முக்கிய விழாவான சித்திரை தேரோட்டம் வருகிற ஏப்ரல் 26ஆம் தேதி காலை 6 மணிக்கு ஸ்ரீரங்கம் கோவிலில் தேர் வடம்பிடித்தல் நிகழ்வு நடைபெறுதுங்க. இதுதாங்க சித்திரை திருவிழாவோட இது. இந்த சித்திரை திருவிழா ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது குறித்து ஸ்ரீரங்கம் கோயில் தலைமை அர்ச்சகர் சுந்தர் பட்டர் கூறிய கருத்துக்களும் இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்கு. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே, காவிரினல் நதிப்பாயும் கண்ணபுரத்தின் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாளில் மங்களாசாசனம். எல்லாரும் வந்து அடி வணங்கக்கூடிய ஒரே திவ்யதேசம் ஸ்ரீரங்கம். அதனால்தான் பிரபந்தத்தை தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, எல்லாத்தையும் படைத்தவர் இவர் ஒருத்தர் தான், சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணான ரங்கநாத சுவாமி தான். அதனால கொண்டாடக்கூடிய திவ்ய தேசங்கள்ல ஸ்ரீரங்கம் பிரதானமானது. இந்த பிரதானமான திவ்ய தேசம் எதுக்குன்னா, மற்ற கோவிலுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னா ஆகமமாகட்டும், பிரபந்தமாகட்டும், வேதமாகட்டும், இவர் ஒவ்வொன்றும் சிறப்பா நடக்கிறதுக்கு மற்ற கோவில் நடந்தாலும் நடக்கலினாலும் ஸ்ரீரங்கத்தை நடந்தால் அது எல்லா திவ்ய தேசம் நடந்த மாதிரி ஒரு விசேஷ அனுகிரகம் பண்ணக்கூடிய பெருமாள் தான் ஸ்ரீரங்கம் பெருமாள். அதுல பிரம்மோற்சவம் அப்படின்னாவே மக்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா பெருமாளுக்கு என்ன சந்தோஷம்னா, தன்னை வந்து பார்க்க முடியாதவாளுக்கும் தாம் போய் அனுகிரகம் பண்றார்.